ஆசிரியர் தின சிறப்பு உரை. இறைவன் திருப்பாதங்களை தொழுது என் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று நான் பேச கற்றுத்தந்த ஆசான் பெருந்தகைகளுக்கும் மற்றும் கனேடியன் நேயர்களுக்கும் என் இனிய வணக்கம். இன்று யுனெஸ்கோ பரிந்துரைத்த ஆசிரியர்களின் உரிமை, கற்பித்தல் தரம் என்பதை நினைவு கூர்வதோடு நேர காலம் பாராது ஒவ்வொரு ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பையும் சமூகத்தில் ஆற்றி வரும் அளப்பெரிய பங்களிப்பையும் அவர்களின் சேவையையும் வெளிக்கொணர்வதும் அவர்களை வாழ்த்தி நன்றி செலுத்த கொண்டாடப்படும் பொன்னான நாளே ஆசிரியர் தினம் ஆகும். ஆசிரியர்கள் மாணவர்களின் வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள். அறிவுக்கண்ணை திறந்து ஒழுக்கம், பண்பாடு, ஆன்மீகம், பொது அறிவு ஆகியவற்றை கற்பித்து வலுவான பாதுகாப்பான சமூகத்தை கட்டி எழுப்பும் அவர்களின் பணி உன்னதமாகும். பாலர் பாடசாலை ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் தாயாக, ஆயாவாக, ஆசிரியராக பணியாற்றுகின்றார்கள். அவர்களின் சேவையை ஒரு கணம் சிந்தித்தால் மெய்சிலிக்கும். ஒரு குழந்தையை வைத்தே பாதுகாக்க சிரமப்படும் தாய்மார்கள் மத்தியில் சிறிய ஊதியத்தில் பல மாணவர்களை பாதுகாத்து அகரங்கற்றுத்தரும் ஆசான்கள் தெய்வங்கள் ஆகும். பல சூழலில் வாழும் மாணவர்களும் பல தரத்தில் உள்ளவர்களையும் ஒன்றாக இணைத்து ஒருநிலைப்படுத்தி கற்றல் நடவடிக்கை மேற்கொள்ளும் ஆசான்கள் பொறுமையும் திறமையும் ஆனவர்கள் ஆவார்கள். நேர காலம் பாராது இலவசமாக கல்வி போதிக்கும் ஆசான்களும் சமூகத்தில் உள்ளார்கள் என்பதை நாம் மறக்க முடியாத ஒன்றாகும். ஒவ்வொரு மாணவனின் ஒவ்வொரு திறமைகள் உண்டு. அவற்றை இனங்கண்டு அவர்களை பயிற்றுவித்து அவர்களை பல போட்டிகளில் பரீட்சைகளில் பங்கு பெற்ற வைத்து சித்தி அடைந்தால் ஆனந்த கண்ணீர் சிந்துபவர்கள் ஆசிரியர்கள் ஆவார்கள். மாணவர்களின் தோல்வி கண்டு துவள்வதும் ஆசிரியர்கள்தான். தன்னிடம் கற்ற மாணவன் ஒரு வைத்தியனாகவோ அல்லது பொறியியலாகவோ வந்தால் அந்த மாணவன் மீது பொறாமை கொள்வதில்லை. மேலும் மேலும் வளர வேண்டுமென வாழ்த்துபவர்கள் ஆசான்களே. இவர்களை குருவாக தெய்வமாக போற்றி துதிப்போம். அதை விடுத்து ஆசான்களை குறை சொல்லி புறஞ்சொல்லி அவர்கள் மனதை நோகடிப்பதை தவிர்ப்போம்.
ஒரு நாட்டின் கண்கள் ஆசான்களே. அவர்களால் மட்டுமே இன்றைய சிறுவர்களை ஆகிய எங்களை நாளை தலைவர்களாக உருவாக்க முடியும். மாணவர்கள், பெற்றோர்கள், சமூகம் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஆசிரியர் தினத்தை கொண்டாடுவோம். இந்த ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுவதால் மாணவர்கள் ஆகிய எங்களுக்கும் ஆசிரியர் பெற்றோர்களுக்கும் இடையிலான அன்பு, புரிந்துணர்வு ஏற்படுகின்றது. இதுவும் ஒரு கல்வி வளர்ச்சிக்கு வித்தாகும். இந்த பொன்னான ஆசிரியர் தினத்தில் உரையாற்ற வாய்ப்பு தந்ததை இட்டு பெருமை கொள்கின்றேன். அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய வணக்கம்.
ஆனா என்பது உயிரெழுத்து. அம்மா அப்பா அன்பு அறிவு அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. அம்மா அப்பா அன்பு அறிவு அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. ஆனா என்பது உயிரெழுத்து. அம்மா அப்பா அன்பு அறிவு அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. காணா என்பது உயிர்மெய் எழுத்து. கடவுள் கருணை கல்வி கண்கள் அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. கடவுள் கருணை கல்வி கண்கள் அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. காணா என்பது உயிர்மெய் எழுத்து. கடவுள் கருணை கல்வி கண்கள் அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. ஒன்றே ஒன்று உலகம் ஒன்று உலகில் தெய்வம் ஒன்று. நன்றே நன்று நல்லது செய்து ஒன்றாய் வாழ்வது நன்று. வாசுகி டீச்சர் எங்கே சொல்லு? படிப்பு. வடிவேலு டீச்சர் நீ சொல்லு. கணக்கு. கரெக்ட். வருவதை ஒழுங்காய் வைத்துக் கொள்ளும் அறிவை தருவது கணக்கு. அறிவை தருவது கணக்கு. பரிமளம் பூகோளம். பார்க்கும் உலகை புரிந்து கொள்ள பாதை சொல்வது பூகோளம். பாதை சொல்வது பூகோளம். பசுபதி சரித்திரம். பரம்பரையான முன்னோர் கதையை பாடம் சொல்வது சரித்திரம். பாடம் சொல்வது சரித்திரம். எழுத்தறிவித்தவன் இறைவனாகும். எண்ணும் எழுத்தும் கண்ணாகும். எண்ணும் எழுத்தும் கண்ணாகும். எழுத்தறிவித்தவன் இறைவனாகும். எண்ணும் எழுத்தும் கண்ணாகும். ஏடும் அறிவும் கூட இருந்தால் எல்லா நலனும் உண்டாகும். எல்லா நலனும் உண்டாகும். ஏடும் அறிவும் கூட இருந்தால் எல்லா நலனும் உண்டாகும். ஒன்றே ஒன்று உலகம் ஒன்று உலகில் தெய்வம் ஒன்று. நன்றே நன்று நல்லது செய்து ஒன்றாய் வாழ்வது நன்று. ஒன்றே ஒன்று உலகம் ஒன்று உலகில் தெய்வம் ஒன்று. நன்றே நன்று நல்லது செய்து ஒன்றாய் வாழ்வது நன்று.